அதே மாதிரி நீங்களும் நானும் நமக்கு வைக்கப்பட்ட மகிமையான சரீரம், நான் போய் அதில் வாழப் போகிறேன், நித்தியமா இருக்க போகிறேன். அது பிதாவுக்கும் குமாரனுக்குமான சரீரம், என்னை பிள்ளைன்னு மாத்திர சரீரம். நான் தேவ தூதரிலும் சற்று பெரியவனா இருப்பாங்க. பூமியில தான் நான் தேவ தூதரிலும் சற்று சிறியவன். அங்க போனா நான் தேவனுடைய பிள்ளை. அந்த சரீரம் வருவதற்கு நான் பொறுமையோட காத்திருக்கிறேன். யோசிச்சு பாருங்க. அப்படின்னா அந்த மேல எவ்வளவு வாஞ்ச இருக்கணும், அதை எப்படி விரும்பணும். ஒவ்வொரு நாளும் ஒரு எக்ஸைட்மெண்ட். நைட்டு தூக்கம் வராதில்ல, காலையில போறோம் எக்ஸ்கர்ஷனுக்குன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் இரவும் ஒவ்வொரு தியானமும். இதைத்தான் வசனம் சொல்லுது. அவர்கள் நம்பி அணைத்துக் கொண்டு தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். என் விருப்பம் வாஞ்சை எல்லாம் அது. இங்க என்னையா கிடைக்கும்? என்ன வேணாலும் கிடைக்கும். எத்தனை கலர் Dress போடுங்க, எல்லாம் பழசா போயிடும். ஒரு நாள் அது மேல வெறுப்பு வந்துடும். எத்தனை கலர் போடுங்க, என்ன வேணா விரும்பி பாருங்க, எல்லாம் பெருசா போயிடும். அது மேல நமக்கு வாஞ்சையே இருக்காது. ஒரு பீரியட்ல போர் அடிச்சிடும். நீ இப்ப இருக்கிறது மேல உனக்கு வெறுப்பு வரணும்னா இன்னொன்னு மேல ஆசை வரணும். அது வந்தாதான் இது போகும். எது மேல ஆசை வரணும் தெரியுமா? உனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த சரீரத்தின் மேல உனக்கு ஆசை வந்து நீ காத்திருக்க தொடங்கினாதான் இந்த சரீரத்தின் மேல உங்களுக்கு வெறுப்பு வரும்.